Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சூப்பரான ஒரு புதிர்கட்டங்கள் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம புதிர்கட்டங்களை பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்குள்ளேயே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும். சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணதுக்கப்புறம் பக்கத்தில் பெல் சிம்பிள் ஒன்று வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. பெல் சிம்பிளை கிளிக் பண்ணதுக்கப்புறம் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். மறக்காம நம்ம வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது எனக்கு ரொம்பவே மோட்டிவேஷனாகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும் நெக்ஸ்ட் வீடியோஸ் மேக் பண்ணுறதுக்கு. இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகள் இப்போ நான் ஒன்றா சொல்கிறேன். ரொம்ப எளிமையானது, கண்டுபிடிச்சிருங்க. நீங்கள் கண்டுபிடிச்சி எங்கே எழுதி அனுப்பணும்னு பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ், இந்த வீடியோக்குள்ளேயே கமெண்ட் பாக்ஸ் இருக்கும், அதில் எழுதி அனுப்புங்க. இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகள் இது வந்து மொத்தம் மூன்று எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் குறிப்பெழுத்து உங்களுக்கு திரையில கொடுக்கப்பட்டிருக்கு, டா அப்படிங்கிற எழுத்து தான் அது. மீதம் இருக்கக்கூடிய இரண்டு எழுத்துக்களை நிரப்பி நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் விடைகள் எழுதி அனுப்புங்க. மேலும் ஒரு குறிப்பு சொல்கிறேன். நம்ம ஜாமா, அதாவது பொருட்கள்லாம் போட்டு வைத்துக்கொள்ள பயன்படக்கூடிய ஒன்று. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.